மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைங்கிறது வந்து இந்த மனித குலத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஏன்னா அதனால் பயனடைந்தவர்கள் எண்ணிக்கை வந்துட்டு நிறைய இருக்கும். டேட்டாஸ் பார்த்திங்கன்னா இன்னும் வந்து நம்ம பொதுமக்கள் மத்தியில் இதுக்கான அவேர்னஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இன்னும் பயப்படுறாங்க மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணிக்கிறதுக்கு. நான் வலியோடு வேணாலும் இருந்துக்கிறேன், ஆனால் எனக்கு வந்து மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை வேணாம் டாக்டர் அப்படின்னு சொல்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. பட் இதனால் நிறைய நன்மைகள். முதல்ல உங்களுக்கு வலி குறையும், உங்களுடைய குவாலிட்டி ஆஃப் லைஃப் இம்ப்ரூவ் ஆகும். நீங்கள் டெய்லி வலியோடையே இருந்தீங்கன்னா உங்களால் ஒரு டாய்லெட்டில் போய் உட்கார முடியாது, ஒரு பூஜை ரூமில் போயிட்டு உட்காந்து பூஜை பண்ண முடியாது, ஒரு கோயிலுக்கு போக முடியாது. உங்களால் அந்த மூமெண்ட்டையே ஆக்சுவலி நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, life is movement, movement is life அப்படின்னு சொல்லுவோம். அந்த மூமெண்ட்டே நம்மளுக்கு ரெஸ்ட்ரிக்ட் ஆகிடும். அதனால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைங்கிறது யார் யாருக்கெல்லாம் தேவையோ அவங்க கண்டிப்பாக பண்ணிக்கலாம். அதில் எந்த ஒரு விதமான இதுவும் கிடையாது.